அதே இடத்துல, அதாவது பிரேக்கையும் போடுறோம், ஆக்சிலேட்டர் அமுக்குனான்னு அர்த்தம். பிரேக் போட்டால் பிரேக் போடணும், ஆக்சிலரேஷன் போகல. உங்களுக்கு இருபத்தஞ்சி வருஷத்துல ஜங்க் ஃபுட் கூடிச்சா இல்லையா? ஜங்க் ஃபுட் கூடிச்சு. இப்போ வீட்டிலேருந்து நம்ம ஆர்டர் பண்ணுறோம், படுத்துக்கிட்டே செல்ஃபோனில் ஆர்டர் பண்ணி ஜங்க் ஃபுட் சாப்பிட்றோம். புரோட்டா பற்றி அவேர்னஸ் எவ்வளவோ நம்ம சொல்லியாச்சு. ஆனால் புரோட்டா கடைகள் குறையலையே, அதிகமாக தான் இருக்குது. ஸோ ஜங்க் ஃபுட்டு உலகமயமாதல், அதாவது குளோபலைசேஷன் வரும்பொழுது இது ஆட்டோமேட்டிக்காக இதுவும் வருது. ஒரு பெரிய நிறுவனங்கள் ஒரே பொருளை வந்து பெரிய நிறுவனங்கள் ஒரே பொருளை வந்து ஒரு சிப்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரு நிறுவனங்கள் ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து உப்பு அளவு வந்து டிஃப்ரென்ஸ். ஒரு நாட்டில் வந்து உப்பு அளவு வந்து இவ்வளோதான் இருக்கணும்னு கட்டுப்பாடு இருந்தால் அந்த நாட்டில் அது கேட்பாங்க. ஒரு நாட்டில் வந்து எவ்வளோ வேணால் உப்பு வச்சுக்கலாம்னா பத்து கிராம் உப்பு வச்சுப்பாங்க. பத்து கிராம் உப்பு வச்சுக்கும் போது அந்த நாட்டு குழந்தைகள் முதற்கண்டு அந்த சிப்ஸை விரும்பி சாப்பிட்டார்கள் என்றால் உப்பு வந்து